அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து முதல் முதல்ல மாட்டுக்காரன் வேலையில் தான் எம்ஜிஆரை பார்க்குறேன், அந்த பூஜையில் தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாலே சொல்லுவாங்க, எம்ஜிஆர் ரோஜா பூ மாதிரியாக இருப்பார், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைன்னு நான் அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் தான் நான் முதல் முதல்ல அவரை பார்த்தேன், அந்த படத்தை நான் நடித்தேன். பாருங்கள், பின்னால் அதுக்கப்புறம் நான் வந்து இதய வீணைன்னு ஒரு படத்தில் நானும் மஞ்சுளாவும் நடித்தேன். நான் தங்கையாக நடித்தேன், மஞ்சுளா ஜோடியாக நடித்தாங்க. அப்போ நாங்கள் இதய வீணைக்காக காஷ்மீர் போகிறோம். பாருங்கள், எம்ஜிஆர் பற்றி சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் காஷ்மீர் போகிறோம். போகும்போது நான் ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்குது. அந்த இடத்துல ஒரு ரவுடிங்க வராங்க. இது எப்படி தான் எம்ஜிஆருக்கு தெரியும்னு தெரியல. அவங்க வர்றதுக்கு முன்னாலேயே என்னையும் மஞ்சுளாவையும் சேஃபாக ஒரு இடத்துல வந்து போக சொல்லிட்டாரு. கொண்டு போய் எங்களை சேஃப் ஆக்கிட்டாரு. வந்த உடனே அங்கே வந்தாங்க. வந்த உடனே ஏதோ பிரச்சனை பண்ணாங்க. எம்ஜிஆர் தனி ஒரு ஆளாக இருந்து அவங்கள வந்து நைய புடைச்சாரு. அவர் தான் ரியல் ஹீரோ அப்படின்னு நம்ம சொன்னாங்க. ஒரு காணொலி கூட நான் கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, நம்ம நாங்கள் வந்து ரியல் ஹீரோவாக ஒரு பெண்மைக்கு ஏதாவது ஒரு